பார்த்துக் கொண்டிருப்பது thamarai tamil news.
உலக இளைஞர் திறன் தினத்தை முன்னிட்டு மேஜிக் பஸ் இந்தியா அறக்கட்டளையின் சார்பாக விழிப்புணர்வு பேரணி. சென்னை பெரம்பூர் பகுதியில் மேஜிக் பஸ் இந்தியா அறக்கட்டளையின் சார்பாக உலக இளைஞர் திறன் தினத்தை முன்னிட்டு போக்குவரத்து விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இப்பேரணியில் 100க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இப்பேரணியை மகபூப் பாஷா, தேவ அலெக்சாண்டர், விஜய், ஆர்த்தி, விமல் சகாயராஜ், அருள் முருகன், தினேஷ், சாய் குலோத்துங்கன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் இப்பேரணியில் 100க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டார்கள். இப்பேரணியானது சென்னை பெரம்பூர் ரயில் நிலையத்தில் துவங்கி முக்கிய வீதிகள் வழியாக முரசொலி மாறன் பூங்கா வந்தடைந்தது. மேலும் இப்பேரணியின் போது போக்குவரத்து விழிப்புணர்வு குறித்த துண்டு பிரசுரங்களும் விழிப்புணர்வு பதாகைகளும் கையில் ஏந்தியவாறு பேரணியாக சென்றனர். மேலும் வாகன ஓட்டிகளுக்கு தலைக்கவசம் குறித்தும் வாகனத்தில் செல்லும் போது செல்போன் பேசக்கூடாது என்றும் சிக்னல்களை மதிக்க வேண்டும் என்றும் குடித்துவிட்டு வாகனத்தை இயக்கக்கூடாது என்றும் விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களும் வழங்கப்பட்டது.